ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கீழப்புலியூர் பச்சையம்மன் திருக்கோவில். இது வந்து வாலிகண்டபுரம் பக்கத்தில் இருக்குது நண்பர்களே. நானே இன்ன வரையும் இங்கே வந்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். பாருங்கள், ஐஸ்கிரீம் கடைலாம் நிறைய இருக்குது நண்பர்களே. இதுதான் தேர் பார்த்துங்க. இதான் பச்சையம்மன் தேர். இது வந்து பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் பக்கத்தில் கீழப்புலியூரில் இருக்குது. சரிங்களா? கீழப்புலியூர் செருகுடலுக்கு நடுவில் இருக்குது. பாருங்கள், ஐஸ்கிரீம் கடையை ரெண்டு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு நின்றுட்டுருக்காங்க நம்ம வீட்டு ஆளுங்க. அப்படியே பாருங்கள், தேர் கடை, மிட்டாய் கடை, நிறைய கடை இருக்குது நண்பரே. என்னான்னு தெரியலீங்களே, பாருங்கள். தேரை போய் எட்டி எட்டி அண்ணாந்து பார்த்துட்டு நிற்கிறாங்க ரெண்டு பேரும். என்னமோ கேட்குறாங்க. ஓ, வண்டிக்கு மாலை வாங்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. மாலை வாங்கியாச்சு. என்னை காணோன்னு இப்போ தேட போகிறாங்க. நான் பின்னாடியே வந்து நிற்கிறேன். என்ன பார்த்துட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு. ஐஸ்கிரீம் கடை தாங்க, என்ன முடியலங்க. நிறைய ஐஸ்கிரீம் கடைங்க இந்த இதில் வந்து நிறைய கடைகள்லாம் பாருங்கள். இதான் அருவா கடை, இந்தாண்ட சில்வர் பாத்திரம் கடை. ரெண்டு பேரும் என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க மாலையை கையில் வச்சுட்டு. வாங்க, நம்மளும் அவங்க பின்னாடியே போவோம். அவங்களாம் ஜாலியாக போகிறாங்கங்க வேடிக்கை பார்த்துட்டு. நான் தாங்க வீடியோ எடுத்துகிட்டு பின்னாடியே ஓடிட்டு இருக்கேங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த கருப்பு கலர் ரிங்கெல்லாம். சுற்றி பார்க்குறதுக்குள்ளே ஆள் காணாமல் போயிட்டாருங்க பாருங்கள். பலூன் கடையெல்லாம் பாருங்கள், நிறைய இருக்குங்க. பலூன்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. பலூன் கடையெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. இது பாதாம் அல்வா கடைங்களாம். நிறைய கடைங்க பாருங்கள். இந்த வெயிலையும் ஒருத்தர் உக்காந்துருக்காரு பாருங்கள். செம்ம வெயிலுங்க, நடக்கவே முடியல எங்களாலாம். அந்த வெயிலையும் நாங்களும் போனோங்க, எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தோங்க. அப்படியே போயிட்டே இருந்தாங்க. எங்கடா திடீர்னு பார்த்தா ஆள் காணாமல் போயிட்டாங்க. நான் எல்லா கடையும் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக போனாங்க. பாருங்கள், அல்வா கடை, மைசூர் பாக்கெல்லாம் இருக்குது பாருங்கள், பூந்தி, இந்த தேர்க்கடை மிட்டாயின்னு சொல்லுவாங்க அந்த கடை. நெட்டில் பாருங்கள், குழந்தைங்களாம் அழகாக விளையாண்டுட்ருக்கு.
பழக்கடை பாருங்க, பொம்மை கடை பாருங்க. நானே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அந்த பொம்மையை பார்த்து நின்றுட்டேங்க. சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. அது கீழே பார்த்தா நம்ம போடுற எல்லா தோடுலாம் இருக்குங்க. அப்படியே போனேங்க, நடந்து போயிட்டே இருந்தாங்க. சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய கடைகளுங்க. பாருங்கள், என்னை விட்டுட்டு போயிட்டாங்க பார்த்தீங்களாங்க. இப்படி தாங்க பண்ணுவாங்க ஒவ்வொரு டைம் போயிட்டு. பாருங்கள், கரும்பு ஜூஸ் கடை ரெண்டு இங்கே நிற்கிது பாருங்கள். ஒரு வழியாக கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. கோயில் கீழே பாருங்கள். கோயில் கீழேயும் சாமி, மலைக்கு மேலே சாமி. இது மலை சுற்றிலும் தான் கிரிவலம்னு சொல்லுவாங்க. சுற்றி வருமா இது வந்து தேர் வந்து ஊருக்குள்ளெல்லாம் எங்கேயும் போகாதுங்க. இது வந்து தேர் வந்து மலை சுற்றி தான் வருங்களாம். பச்சையம்மன் தேர் வந்து பாருங்கள். எனக்கு முன்னாடியே நடந்து போயிட்டுருக்காங்க, நான் பின்னாடியே நடந்து போயிட்டே இருக்கேன். ஒரு வழியாக படிக்கட்டு வந்தாச்சு நண்பர்களே. பாருங்கள், ரெண்டு பாப்பா என்னை பார்த்துட்டு ஒரு பாப்பா ஒளிஞ்சிச்சிங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சி ஒளிஞ்சிக்கிச்சிங்க அந்த பாப்பா. வாங்க, மெல்ல மெல்ல அப்படியே ஏறி போவோங்க படிக்கட்டை. சிலையெல்லாம் பாருங்கள், சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது நானே ஃபஸ்ட் டைம் தான், இன்ன வரையும் நானே இந்த பக்கம் வந்ததில்லை. கிஷோர் ஏறி ஓடிடுவாங்க. எங்கே படிக்கட்டு போனாலுங்க, எத்தனை படிக்கட்டு இருந்தாலும் முன்னாடி ஏறி ஏறி ஓடிடுவார். இவர் இப்போ தான் போகிறார். நீ வாமா முதல்ல, நீ முதல்ல நடந்து வாமா அப்படின்ட்டு இருக்காரு என்ன. நானும் முடிஞ்ச அளவு நடந்துக்கிட்டு தாங்க இருக்கிறேன். நமக்கு படிக்கட்டு ஏறினாவே மழைப்பா இருக்குங்க. திரும்ப என்னை பார்த்துட்டாருங்க. சீக்கிரம் ஏறி வாமா அப்படிங்கிறாருங்க. நானும் எப்படியோ பாருங்கள் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிட்டு நான் ஏறி வந்துகிட்டே இருக்கேன். எப்படியோ ஒரு வழியாக ஏறி வந்தாச்சுங்க. இந்த கிஷோர் எங்கன்னு பார்த்தா இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இங்கே நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி போஸ் கொடுத்துட்டு நிற்கிறான் பாருங்கள் ஆஞ்சநேயர் சிலைக்கிட்ட. வாங்க ஆஞ்சநேயரை பார்த்து எல்லாம் கும்பிட்றவங்களா கும்பிட்டுங்க சாமிங்க. நாங்களும் ஆஞ்சநேயரை ஒரு சுற்று சுற்றி வந்தோங்க. எல்லாம் அண்ணாந்து பார்த்தோங்க, சாமியை பார்த்துங்க எல்லாரும். இது மலைக்கு மேலே இருக்குது பாருங்கள், கீழே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் நல்லா ஃபுல்லாக மரம் செடின்னு எல்லாம் சும்மா பசுமையாக சூப்பராக இருந்துச்சுங்க. செமையாக இருந்துச்சுங்க. இடம் சூப்பர் இடங்க, செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. அப்படியே திரும்ப கீழே இறங்கிட்டு இன்னொரு மேலே படிக்கட்டு இருக்குங்க. பாருங்கள் இடம்லாம் கீழே எட்டி பார்த்தா விழுந்துருவோம். கொஞ்சம் மொட்டையாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் சேஃபாக தான் நம்ம போய் நிற்கணுங்க.
இந்த இதுலேருந்து இறங்கிட்டு அடுத்த படிக்கட்டு மேலே போகிறதுக்கு மேலேயும் சாமி இருக்குங்க. எல்லோரும் வேறு என்னையவே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வேறு செல்லை இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டே இருந்தேன்னா, அக்கா என்ன என்ன இடம் வீடியோ எடுக்கிறீங்க, என்ன வீடியோ எடுக்கிறீங்க, நான் யூடியூப்னு சொன்னேன். எல்லாம் பயந்துட்டு முகத்தை வேறு மறைச்சிக்கிட்டாங்க. அதனாலே என்னால் ஒழுங்காக வீடியோ கூட எடுக்க முடியலங்க. சரிங்க நண்பர்களே, இது வந்து அதனால் சீக்கிரமாக கட் பண்ணிட்டேன். இது வந்து பார்ட் 1, பார்ட் 2 வந்து இன்னொரு வீடியோ இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்ட் 1 முடிஞ்ச அளவு இதில் எடுத்துட்டேன். பார்ட் 2வை பாருங்கள், இன்னும் நிறைய மேலே மழை மேலே இருக்கிற ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருப்பேன். இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். சரிங்களா?